ம் அம்மா இவ்வளோ சுவையாக இருக்குதுமா? இருக்குதா ஐயா? செம்ம டேஸ்ட். இதுதான் பனைமரம். இந்த கல் பதனி, இந்த பதனியை சீவிய பாலையிலேருந்து சீவிய மீதி இது சீவல்னா இந்த இடம் ஃபுல்லாக வந்து இந்த நுங்கு நுங்கு பனங்கான்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த இடத்துல வந்து நிறைய இருக்கும். இது பாலை சீவந்தால வந்து பனங்காய் வந்து இதுல மிச்சம் மீதி இருந்தது தான் இருக்குது. இது பனை மட்டை, இது பச்சை பனை மட்டை. இதுல வந்து கரிக்க மட்டைன்னு சொல்லுவாங்க, அருவா போல இருக்கும். இதோ பாருங்க, இதோ இருக்கு பாருங்க. இதுதான் வந்து அருவா வாட்டம் இருக்கும். இது கரிக்க மட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப கூர்மையானதா இருக்கும், அறுத்துரும். இதெல்லாம் வந்து பனங்காய் இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து முத்திடும். இதுதான் வந்து குருத்து ஓலை. இந்த பனைமலையிலே வந்து இந்த பனை ஓலையிலே குருத்து ஓலை, இதுலதான் வந்து இந்த கொன்னையாட்டம் வந்து பின்னுவாங்க. இதெல்லாம் வந்து இதுல இருக்கும். இந்த பனைமரத்துல வந்து ஒரே ஒரு பொருள் கூட வீணாகாது. பனைமரம் வந்து நம்ம தமிழகம் பொதுவா வந்து இந்தியாவுடைய மிகப்பெரிய வரம் வந்து இந்த பனை. ம் இதோ பாருங்க, இது வந்து மட்டையோடைய இது போல பச்சை மட்டையா இருக்கும்போது காஞ்சது. இதை எடுத்துட்டாங்கன்னா இந்த இது பேர் தான் பன்னாடைன்னு சொல்லுவாங்க. இது பனைமரத்துல வர பன்னாடை. இது பன்னாடை. ம் அம்மா இவ்வளவு சுவையா இருக்குதுமா? இருக்குதா ஐயா? செம்ம டேஸ்ட்டுமா.
குடிங்க குடிங்க.
அது எப்படி தெரியுமா குடிப்பாங்க? அப்படியே இப்படி உட்காந்துக்குவாங்க. ம் ம் இல்லை இல்லை அப்படிதான் உட்காந்துக்குவாங்க.
ஏய், கீழ நீ இப்படி கீழ லைட்டா உட்காருமா.
சைடிஸ் மாமா.
ம், அவர் என்ன கல்லா குடிக்கிறாரு?
செம்ம சுவை இருக்கா?
ஐயோ, ரெக்கார்ட் ஆகுதான்னு தெரியலையே.
ஏய்.